தொழிலாளர்கள் மற்றும் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விஜய கணபதி அக்ரோ சார்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேட்ரி ஸ்ப்ரேயரில் டபுள் மோட்டர் ஸ்ப்ரேயரில் போர்ட்டபிள் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இடத்துல வச்சுட்டு நூறு அடி வரைக்கும் நூற்றம்பது அடி வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இது கூட வரது பார்த்தீங்கன்னா பத்து மீட்டர் முப்பத்தி மூணு அடி ஓஸ் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு கன்று, கன்னுக்கு போடுற அடாப்டரு, இதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். களைக்கொல்லியும் அடிச்சுக்கலாம். அதே மாதிரி இருபது அடிக்கு நீங்கள் மேலே வாழைக்கு அடிக்கணும் அப்படின்னாலும் இருபது அடிக்கு அடிக்கலாம். அதே மாதிரி கிட்ட களைக்கொல்லியும் அடிக்கிற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இந்த அட்ஜஸ்ட் பண்ணாவே தண்ணி உங்களுக்கு மாறிக்கும். அதே மாதிரி சார்ஜர் ஒன்று. ஃபுட்பால் பார்த்தீங்கன்னா பெரிய ஃபுட்பால் வந்துடும். பழைய டைப்பெல்லாம் இல்லை, இப்போ எல்லாமே மாறிடுச்சு. ஸோ ஓஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து அடி வந்துடும். இன்லெட் ஓஸ், அதாவது நீங்கள் தண்ணி டேங்க்குள்ளே போடுறது. அவுட்புட் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து மீட்டர் வரும், முப்பத்தி மூணு அடி வரும். அது போக உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாங்கிக்கலாம். ஸோ இதோட இந்த செட்டாக வர்றது பத்து மீட்டர் ஓஸோட வருது. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறு இன்க்ளூடிங் டெலிவரியோட தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துறோம். உங்களுக்கு இந்த மிஷின் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரே நாளில் அவங்க நீங்கள் எங்கே டெலிவரி சொல்கிறீங்களோ அங்கே வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிங்கன்னா பன்னெண்டு வோல்ட் பதினாலு ஆம்ஸ் பேட்டரி இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய் கூட வச்சுக்கலாம். ஸோ பேட்டரி ரிமூவ் பண்ணுறது கூட ஈஸி. ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்தது, இப்போ சைடில் வரும் உங்களுக்கு. சைடில் ரிமூவ் பண்ணிட்டு கூட நீங்கள் உருவிக்கலாம். சேஞ்ச் பண்ணுறதுனால ரொம்ப ஈஸி உங்களுக்கு. யார் வேணாலும் ஈஸியாக எடுத்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. இது பேட்ரி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வோல்ட் பதினாலு ஆம்ஸ் பேட்டரியோட வரும். அதே மாதிரி நீங்கள் சிங்கிள் டைம் ஃபுல் சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எட்நூறு லிட்டர் தண்ணி வரைக்கும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ண முடியும். அதே மாதிரி சிங்கிள் பம்பு டபுள் பம்ப் அப்படின்னா முந்நூறு டு நானூறு லிட்டர் வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். டபுள் மோட்டர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்பீடு ஜாஸ்தியாக வரும். ஸோ அது பார்த்துடலாம். ஸோ இது டபுள் சுவிட்சு. நீங்கள் ஒரு சுவிட்ச் போட்டிங்கன்னா ஒரு மோட்ரு, இன்னொரு சுவிட்ச் இன்னொரு மோட்டருக்கு. வேணும்னா டபுள் ரெண்டு சுவிட்சையும் ஆன் பண்ணிக்கலாம். பெரிய மோட்டருக்கு இண்டிகேட்டர் ரன் ஆகுது, அதே மாதிரி சின்ன மோட்டருக்கு இண்டிகேட்டர் ரன் ஆகாது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி அட் அ டைமில் வேணாலும் ரெண்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது சார்ஜிங் அடாப்டரு, இது வந்து அனலாக் மீட்ரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா டபுள் மோட்ரு, இது கவரோடு வரும் உங்களுக்கு. தண்ணி உள்ளே போகாத மாதிரி கவரோடு வரும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது அவுட்லெட்டு. இன்னும் நம்ம வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நாம் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது portable double motor sprayer. So இதோட டெமோ வீடியோ வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் கால் பண்ணி இந்த மாதிரி டெமோ வீடியோ போடுங்க எப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ஒரு டெமோ வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஒரு பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஃபுட்பாலை வந்து நம்ம உள்ளே போட்டோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்லெட் வந்து இதுதான் மோட்டரோட இன்லெட்டு. இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா இது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் சுவிட்ச் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வந்து லிவர் விடும்போது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிடும் இதில்.
இது பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாலு ஆம்ஸ் பேட்ரி. சரி, நீங்கள் வந்து ரெண்டு மோட்டரையும் போடும்போது ஒரு நானூறு லிட்டர் தண்ணி வந்து உங்களால் ஸ்ப்ரே பண்ணலாம். அதேமாதிரி சிங்கிள் மோட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஆறுநூறுலேருந்து எழுநூறு லிட்டர் தண்ணி வரைக்கும் நம்மளால் ஸ்ப்ரே பண்ண முடியும். இதோட வர்றது பார்த்திங்கன்னா இந்த ஹைஜெட் கன் மட்டும்தான் வரும். ஸோ அதுலேயே களைக்கொல்லி உங்களுக்கு மேலே ஹைட்டாக வாழைக்கு இந்த மாதிரியெல்லாம் அடிக்க முடியும். இருந்தாலும் நம்ம நாசிலையும் போட்டு உங்களுக்கு வந்து அடித்து பார்த்துடலாம். உங்களுக்கு வாங்க சுவிட்சை ஆன் பண்ணிக்கலாம். சுவிட்சை ஆன் பண்ணிங்கனாவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா இண்டிகேட்டர் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து கன்னில் வந்து எப்படி அடிக்குது அப்படிங்கிறது செக் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து கன்னை ஃபிட் பண்ணிட்டோம். ஒன்றும் இல்லை, அந்த ஓசை கழட்டி அதில் போட்டிங்கன்னா அந்த கன்று வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுவிட்சை ஆன் பண்ணிக்கலாம். டபுள் மோட்டரை ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அடிக்கும். ஸோ இதிலே அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு வரும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் பண்ணிங்க அப்படின்னா தண்ணி வந்து உங்களுக்கு லென்த்தாக போகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கன்னில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து களைக்கொல்லி அடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நான் அப்படியே புகையாக விரிஞ்சு அடிக்குது. உங்களுக்கு நல்லா தெரியும் வீடியோவில். ஸோ எந்த அளவுக்கு விரியுதுன்ட்டு. ஸோ இதுவே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணும்போது எவ்வளோ லென்த்து மட்டும் போகணும். ஸோ இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா பாஞ்சடி வரும் உங்களுக்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி கவர் ஆகும் உங்களுக்கு. இருபது டு இருபத்தஞ்சி அடி வரைக்குமே உங்களுக்கு கவர் ஆகுது. ஸோ இருபது அடி நல்லாவே அடிக்கும். அதிலே லைட்டாக புகையை வச்சுன்னா உங்களுக்கு வாழைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சடி வரைக்கும் நல்லாவே அடிக்கும் புகை. அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா லென்த்தாக வரும். இதுவே நீங்கள் ஒரு பத்து அடி குச்சியெல்லாம் கட்டினீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது அடி வரைக்கும் உங்களால் அடிக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களைக்கொல்லி அடிக்கிற மாதிரி இவ்வளோ ஃபோர்ஸ் வரும் நம்மளுக்கு. அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா லென்த்தாக போகும்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரே நாளில் வந்து உங்களுக்கு வந்து டெலிவரி கிடச்சிரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறு, அதாவது இந்த ஹைஜெட் கன்னோட உங்களுக்கு வரும். ஸோ மறக்காமல் வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து கூப்பிடுங்க, ஒரு நாளில் டெலிவரி பண்ணிடலாம். மூவாயிரத்தி எட்நூறுரூவா இதோட விலை.